Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விசிகாவில் தேர்தல் பரப்புரை ஒருங்கிணைப்பு குழு தலைவராக அவங்கள போட்டிருக்காங்க. இன்னைக்கு விசிகாவுடைய உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்றது. திமுகவுடைய தேர்தல் குழு கூட்டத்தில் கலந்துக்காம அந்த உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்று செய்தியாளர் சந்திப்பில் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு, தொடர்ந்து திமுக கிட்ட மூன்று தொகுதிகள் கேட்குறோம், இரண்டு தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் கூடுதலாக கேட்குறோம், ஆனால் தொடர்ந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தல் குழு கூட்டத்துக்கு போகாமல் இவர் புறக்கணிக்கிறாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தால்தான் இதற்கு ஒரு தீர்வு ஏற்படும் அப்படின்னு தான் இவர் வேணும்னா புறக்கணிக்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழ்நாடு அரசியலில் எத்தனையோ அரசியல் கட்சிகளை பார்த்திருக்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போதும் எத்தனையோ அரசியல் கட்சிகள் அந்த பக்கமாக இந்த பக்கமாக அப்படின்னு இரண்டு பக்கமும் கதவையும் ஜன்னலையும் திறந்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் பார்க்குறோம். எங்கள் தலைவருடைய அணுகுமுறை அது அல்ல. எப்போதுமே அவர் ஒரு கொள்கையை முன்னிறுத்தி அந்த கொள்கைக்கான களத்தை உருவாக்குவதில் முன்னிற்கக்கூடியவர். இப்போ இந்த அணி திமுக கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். அது ஏதோ இன்னைக்கு போய் இடம்பெற்றதல்ல. ஏற்கனவே கடந்த தேர்தலையும் அந்த அணியோடு சந்தித்திருக்கிறோம், சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறோம், உள்ளாட்சி மன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறோம். அப்போ மூன்று நான்கு தேர்தலாக தொடர்ந்து அந்த அணியில் இடம்பெற்று பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலையும் சந்திக்க இருக்கிறோம். இது எதற்காக, ஏன் திமுகவை வந்து நாங்கள் தொடர்ந்து அந்த அணியில் இடம்பெறுகிறோம் என்பதை பலமுறை சொல்லிட்டோம். இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் பாஜகவை வீழ்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு ஆக்டோபஸ் போல இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிக்கிற செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த கட்சிக்கு எதிர் சித்தாந்தம் கொண்ட கட்சிகள் வலிமையாக நின்று களத்தை சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த இடத்துல திமுக தான் கொள்கை பூர்வமான கட்சியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த அணியை வலுப்படுத்துவது என்பது முக்கியம் என்பதை எங்கள் தலைவர் முன்வைத்த முழக்கமே. அப்போவே எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் தலைவர் முன்வைத்த முழக்கம் அதுதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது சாத்தியமாச்சு. அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் அது சாத்தியமாச்சு. மற்ற கட்சிகள் இப்போதையும் பாருங்கள், நீங்கள் பாமகவோட நிலை என்ன? அவங்க வந்து ரெண்டு பக்கமும் பேசுகிறாங்க. bjp ட்டையும் பேசுகிறாங்க, திமுக கூட்டணியில் இடம்பெற முடியுமான்னு பார்க்குறாங்க, அதிமுக கூட்டணியோடையும் பேசுகிறாங்க, மூணு பக்கம் பேசுகிறாங்க. தேமுதிக என்ன செய்கிறாங்க? திமுக கூட்டணியில் இடம்பெறுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. bjp யோடையும் பேசுகிறாங்க, அதிமுகலையும் பேசுகிறாங்க. எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட பார்த்தா தமிழ்நாட்டில் பெரும்பாலான கட்சிகள் இப்படி தான் இருக்குது.
இல்லை, அதிமுகவும் விசிகாவோட பேசுகிறதா தானே ஒரு தகவல் இருக்குது.
ஆனால்
ஐந்து சீட்டு தருவதாகவும் ஒரு ராஜ்யசபா எம்பி தருவதாகவும் ஒரு பேச்சு இருக்குது. அதனால தான் திருமாவளவன் அவர்கள் வந்து அடம் பிடிக்கிறாரு, அழுத குழந்தைக்கு தான் பால் கிடைக்குங்கிற மாதிரி இவர் ஒரு அடம் பிடிக்கிறாரு. ஆனால் இதற்கு பின்னாடி அதிமுகங்கிற ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
அதாவது அதிமுக பேசுறாங்கன்னு வேணா வச்சுக்கோங்க, நாங்க பேசல, நாங்க திமுக அணியில இருக்கிறோம். எங்களிடம் வந்து அதிமுக பேசுகிறது அப்படின்னு வேணா எடுத்துக்கங்க.
இப்போ பேசுகிறாங்க.
எல்லா எப்பவுமே பேசத்தானே செய்வாங்க. எல்லா கட்சியும். bjp கூட எங்க தலைவர்கிட்ட பேசினாங்க, ஒன்றிய அமைச்சராக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே பல மேடைகளில் சொல்லிட்டேன், ஒன்றிய அமைச்சரை விட மேலான பொறுப்பு என்னவோ அதை கூட தருவதற்கு bjp தயாராக தான் இருக்குது. எவ்வளோ லாபி பண்ணி பார்த்தாங்க. எங்கள் தலைவருக்கு bjp தலைவர்கள் எல்லாம் நட்பு ரீதியில் நெருக்கமாக தான் இருக்காங்க. ஆனால் கொள்கை ரீதியில் மிகப்பெரிய விரிசல் இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது. அதனால கொள்கை ரீதியில் தான் எங்கள் தலைவர் அணுகிறாரே தவிர பொன்னார் நம்ம அண்ணன், அவர் நம்ம நண்பர் அப்படி பார்க்கறது இல்லை. அவங்க நட்பு அடிப்படையில் அவங்க வர்றாங்க, பேசுறாங்க, பேசியிருக்காங்க ஏற்கனவே. அப்போ bjp வந்து vck பேசுறதை தவிர vck போய் பேசல. அதிமுக வந்து vck பேசத்தான் செய்யும். இப்போ எப்பவுமே அப்படித்தானே, எல்லா காலகட்டத்திலும் தங்கள் அணிக்கு கட்சிகள் வரணும், வலிமையான கட்சிகள் வரணும், இவங்களால மிகப்பெரிய அளவுக்கு ஓட் ஷேரிங் இருக்குன்னா அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு பெரிய கட்சிகள் நினைக்கத்தான் செய்யும். நாங்க அப்படி பேசல, அதை வந்து கதவையும் திறந்து வைக்கல, ஜன்னலையும் திறந்து வைக்கல. எங்க தலைவருடைய அணுகுமுறை அது அல்ல. அப்போ நாங்க திமுக அணி அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டோம். எந்த ஒரு வளரும் கட்சியும் இப்படி டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வளரும் கட்சியினுடைய அந்த இருப்பு முக்கியமானது, அடுத்த கட்ட நகர்வு முக்கியமானது. அப்ப எங்க போன்ற ஒரு கட்சி வந்து எப்பவுமே இதுதான் அப்படின்னு ஒரு முடிந்த முடிவா எப்பவும் ஒரு நிலைப்பாடு எடுக்க மாட்டாங்க. காத்திருப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம், சூழல் எப்படி வேணாலும் மாறி அமையும், எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் போகலாம், நம்ம ஒரு முடிவை தெளிவாக அறிவிக்காம ரெண்டு பக்கமும் பேசி எங்க பேரம் அதிகமாக படிதோ அங்கே போகலாம். இப்படி என்னைக்காவது எங்கள் தலைவர் அரசியல் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? அவருடைய அணுகுமுறை அது கிடையாது. முழுக்க முழுக்க கொள்கையை முன்வைக்கிறாரு. திமுக அணியில் பயணப்படணும்னு நினைக்கிறாரு. திமுக அணியில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஏற்ற சீட்டை பெறணும்னு நினைக்கிறோம். அது வந்து தவறு இல்லையே. எங்களுடைய வலிமை எங்களுக்கு தெரியுது, கூட்டணி கட்சிகளுக்கும் தெரியுது, கூட்டணி தலைமைக்கும் தெரியுது. இருக்கிற கட்சிகளிலே vck மிகப்பெரிய கேடர் பெல்ட் உள்ள, தமிழ்நாடு முழுவதும் வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி, ஒரு நல்ல ஒரு எமர்ஜிங் லீடர் திருமாவளவன் அப்படிங்கிறத இன்னைக்கு யாராவது மறுப்பாங்களா? ஒருத்தர் மறுக்க சொல்லுங்க. அதே மாதிரி கொள்கையில உறுதியா உள்ள தலைவர் இவர் தான். இன்னைக்கு நேஷனல் லெவல்ல இந்த இந்தியா கூட்டணியில இடம்பெற்றிருக்கிற ஒரு அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு பார்த்தா யாரு? இன்னைக்கு பெரியாரிய திராவிட இயக்க கொள்கைகளையே வீச்சோடு களத்துல வச்சு பேசுறது யாரு? நாங்க தானே பேசுறோம். அப்போ எங்களுக்கான முக்கியத்துவம் என்பது இன்னைக்கு வந்துருச்சு. மாநாடு அதற்கு சாட்சியா இருக்கு. இப்ப நாங்க நடத்தின மாநாடு அதையெல்லாம் வெட்ட வெளிச்சமாக்கிருச்சு. அப்போ எங்களுடைய வலிமையிலிருந்து நாங்க எங்களுடைய எண்ணிக்கையை உறுதி செய்யணும்னு நினைக்கிறோம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அதுல எங்க கூட்டணியில வந்து முறிவு வரப்போகுது, அதனால என்ன கசப்பு வரப்போகுது?
எல்லா கட்சியும் இப்படி தானே கேட்கும். அவங்கவுங்க வலிமையிலிருந்து அவங்க கேட்பாங்க. இப்போ என்ன காங்கிரஸ் போய் கையெழுத்து போட்டாங்களா? அவங்க அவங்களுக்கான இடங்களுக்காக இன்னைக்கு போராடிட்டு தானே இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு தானே இருக்கு. கமல் கூட வந்து அரசியலுக்கு புதுமுகம், அவரு ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காரு. சந்திச்சுட்டு வந்து இன்னைக்கு வந்து அவர் திமுக கூட்டணியில பேசுறாருன்னு தான் தகவல் வருது.
ஆனால் திமுக தரப்புல சொல்லப்படுது என்னன்னா, இப்போ காங்கிரஸ் ஆகட்டும் விசிகாவாகட்டும், அதாவது திமுக கூட நின்னாதான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, தனித்து நின்றா தோல்வியை தான் சந்திப்பாங்க, இல்லை வேற கூட்டணி அமைச்சா கூட தோல்வியை தான் சந்திப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால இவங்க இப்ப அதிகபட்சமா கேட்கறதெல்லாம் வந்து ரொம்ப தவறு அப்படின்னு தானே திமுக தரப்புல சொல்லப்படுது.
அப்படிலாம் சொல்லலையே திமுக.
திமுக ஆதரவாளர்கள் சொல்றாங்க.
அதாவது அதிகபட்சமாலாம் யாரும் கேட்கல, அவங்கவுங்களுடைய வலிமைக்கு ஏற்ற இடங்களை தான் கேட்குறோம். அதை வந்து உறுதிப்படுத்தி இருக்கு. ஏற்கனவே வந்து அந்த இடத்த நாங்கள் அடைஞ்சிருக்கோம் இல்லையா? இப்போ ஆறு தொகுதிகள் கொடுத்தாங்க. ஆறு தொகுதிகளில் நான்கு தொகுதிகள் தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று காட்டியிருக்கோம்ல. அப்போ எங்களுடைய வலிமை வந்து நிறுவப்பட்டிருக்குல்ல. அதனால எங்களுடைய வலிமையிலிருந்து நாங்கள் கேட்குறோம். திமுகக்கு எல்லா கட்சிகளையும் சேர்த்து கொண்டு ஒரு அணி அமைக்கும் போது இந்த மாதிரி தொகுதி பங்கீடுல மிகப்பெரிய சிக்கல் அவங்களுக்கு இருக்கு. என்னன்னா வந்து எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும், ஒரு சம அளவில் எல்லாரையும் நடத்தணும், அவங்களும் ஒரு உரிய அளவில் போட்டியிடணும். ஏன்னா அவங்க ஒரு இன்னைக்கு நேஷனல் லெவலில் ஒரு பெரிய கவனிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்போ அதிக எண்ணிக்கையில் அவங்க போட்டியிட்டு அதிக எண்ணிக்கையில் நாடாளுமன்றத்துக்கு போகிறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அப்போ அவங்க அந்த நோக்கத்திலையும் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கான இடமும் குறைஞ்சிடக்கூடாது. கூட்டணி கட்சிகள் எல்லாருக்கும் மனங்கோணாமல் சீட்டை பங்கிட்டு கொடுக்கணும். புதிய கட்சி ஒன்றும் கூட்டணியோட வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கும் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க, அதையும் கன்சிடர் பண்ணணும். இவ்வளோ பெரிய நெருக்கடி திமுகக்கு இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் இப்போ நாங்கள் எங்கள் கட்சியினுடைய நலனிலிருந்து நாங்கள் பார்ப்போம். திமுகவுக்கு ஒட்டுமொத்த கூட்டணியையும் கொண்டு போக வேண்டிய அந்த மைண்ட் செட்ல இருந்து அவங்க பார்ப்பாங்க, அவங்க கட்சிக்கான நலன்ல இருந்து அவங்க பார்ப்பாங்க. இவ்வளோ பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. அதனால இந்த தொகுதி பங்கீடு என்பது அப்படி ஓரிரு நாள்ல முடிஞ்சிடாது. அவங்க அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, நாங்கள் எங்க பிரச்சனையை சொல்லுவோம். இது ஒரு பேச்சுவார்த்தை தான். இதுல ஒன்றும் பிரச்சனையோ, இதுல ஒன்றும் முறிவோ, இதுல ஒன்றும் கசப்போ எதுவுமே கிடையாது. எங்களுடைய நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். எங்களுக்கு வந்து பொது தொகுதி ஒன்று கொடுங்க, தனி தொகுதி மூணு கொடுங்கன்னு கேட்குறோம். ஏற்கனவே ரெண்டு வெற்றி பெற்றிருக்கிறோம், அசம்பிளியில் நாலு வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்போ வெற்றி பெற்ற அந்த விஷயத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். இது ஒன்றும் பிழை இல்லை. யாருமே இதை பிழைன்னு சொல்ல மாட்டாங்க. எங்களுடைய இந்த நகர்வை வந்து யாராவது குறை சொல்லுவாங்களா? நாங்கள் வந்து ரெண்டு பக்கமும் திறந்து வச்சுக்கிட்டு ஒரு பார்கெனிங் பாலிடிக்ஸ் பண்ணலை, ஒரு மிரட்டல் அரசியல் பண்ணலை. பாருங்க என்ன அவர் கூப்பிடுறாரு, பாருங்க எங்களை வந்து இவர் கூப்பிடுறாரு, இந்த கட்சி எங்களுக்கு ஆஃபர் பண்ணுது, அதனால நீங்க எங்களுக்கு ரெண்டு சீட்டு கூட போட்டுத்தாங்க, அப்படி பேசலை. உறுதிப்படுத்திட்டோம். கொள்கை ரீதியாக திமுகவோட தான் நிற்கிறோம். எங்களுடைய வலிமைக்கேற்ற இடங்களை கேட்கிறோம். யாரோட நாங்கள் பேசலை. பேச்சுவார்த்தைக்கு வந்தவங்களையும் நாங்கள் வந்து இல்லை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறோம். எங்க தலைவர் இன்னைக்கு சொல்றாரு, இலவு காத்த கிளியாக காத்திருக்க வேண்டாம், ஏதாவது நடந்துராதா, ஏதாவது பிரச்சனை வந்துடாதா, திமுக கூட்டணியில மு முறிவு வந்துடாதா, கசப்பு வந்துடாதான்னு யாரும் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம், அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டார்.
இல்லை, அவர் சொல்றாரு. ஆனா அரசியல் தலைவர்கள் அப்படி சொல்லல. திமுக வந்து கூட்டணி கட்சிகளை வந்து உதாசீனப்படுத்துறாங்க, ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அதற்குண்டான மருந்து வந்து ஏடிஎம்கேல இருக்கு அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. பல்வேறு அரசியல் தலைவர்களும் அதானே சொல்றாங்க. மத்தியில பாஜக எந்த அளவுக்கு ஒரு ஒரு மனப்பான்மையோடு இருக்கோ அதே மாதிரிதான் மாநிலத்துல திமுக வந்து கூட்டணி கட்சிகளை வந்து மதிக்காம இருக்குன்னு தானே சொல்றாங்க.
அதாவதுங்க, இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு, என்டிஏ கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு. இப்போ இன்னைக்கு இந்திய அளவில் சண்டையே இந்த இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் தான்.
ஆனா அவங்க வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க, நூறு வேட்பாளரை.
அதான் அதை தான் கேட்குறேன்.
இன்னும் உங்க தொகுதி பங்கீடே முடியாம தானே இருக்கு.
ஏன்னா அங்க இந்தியா கூட்டணின்னு ஒன்று இங்க இருக்கு, என்டிஏ கூட்டணின்னு ஒன்று அங்க இல்லை, bjp மட்டும்தான் இருக்கு. அதனால bjp கேண்டிடேட்டை போட்டுட்டு போயிட்டே இருக்கு. இந்தியா கூட்டணி அப்படி அல்ல, ஒரு ஜனநாயக பூர்வமான கூட்டணி, பல கட்சிகளும் இணைந்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி. எல்லா கட்சியினுடைய கருத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும், எல்லா கட்சியினுடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கணும், எல்லா கட்சியும் விவாதித்து ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ ஒரு ஜனநாயகம் என்பது இங்க இருக்கு, அங்க சர்வாதிகாரம் தான் இருக்கு. அவங்களோட கூட்டணிக்கு அணி சேர்றவங்க அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு போனாதான் உண்டு, அவங்க எடுக்கிற முடிவு தான். என்டிஏ வந்து கூட்டத்தை என்னைக்காவது கூட்டியிருக்காங்களா இந்த பத்தாண்டுகள்ல? என்டிஏக்கு கன்வீனர்னு யாரையாவது காட்டியிருக்காங்களா? அப்படி இல்ல. இல்ல இங்க இங்க வந்து எத்தனை கூட்டம் போட்டோம் பாருங்க, இந்த ஆறு மாசத்துல அஞ்சு கூட்டம் போட்டோம். எத்தனை கூட்டம் போட்டிருக்காங்க என்டிஏ? இந்தியா கூட்டணி கூட்டம் போட்ட உடனே அவசர அவசரமா பத்து வருஷமா நடக்காத கூட்டத்தை கூட்டுறாரு. அப்போ கூட்டணி, கூட்டணிக்கான மதிப்பு, கூட்டணி தலைவர்களை வந்து அரவணைப்பது, எல்லாரோடையும் கருத்துக்களை ஷேர் பண்ணி ஒரு முடிவெடுப்பது அப்படிங்கிறது எங்க இருக்கு? இந்தியால இருக்கா, என்டிஏல இருக்கா? இந்தியா கூட்டணியில தான் இருக்கு. அப்ப இந்தியா கூட்டணியுடைய தமிழ்நாடு வடிவம் இங்க இருக்கு திமுக தலைமையில. இதுதான் இந்தியாவிலேயே அமைந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில தான். இந்தியா கூட்டணி இன்னைக்கு இந்தியா முழுவதும் உருப்பெற்றிருக்க இதனுடைய ரோல் மாடல் எங்க எங்கிருந்து வந்தது? தமிழ்நாட்டில தான் வந்துச்சு. ஏன்னா கடந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இது அமைஞ்சிருச்சு. அப்போ இந்த அணியில எல்லா கட்சியினுடைய கருத்தையும் உள்வாங்கி எல்லாருக்கும் மதிப்பு கொடுத்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட காலத்தாழ்வு, இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை நீட்டிப்பெல்லாம் நடக்கிறது இயல்பானது. அங்க ஒண்ணுமே இல்லையே, இல்லாத இடத்துல அது அப்படித்தானே ஆகும். அவங்க இப்ப பாஜக கூட யார் இருக்கா அங்க? பேச்சுவார்த்தைக்கு என்ன இருக்கு அங்க? இழுபறிக்கு என்ன இருக்கு? இல்ல. வாசன் மட்டும் போய் ஏற்கனவே இருந்தவர் ஏதோ புதுசா ஜாயின் பண்ண மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்களே தவிர புதுசா யாரும் அவங்களோட இணையல. அதிமுக கதவை திறந்து வச்சுட்டு காத்து தான் இருக்காங்க. யார் போனா
இந்த தேமுதிக போயிருக்காங்க, பாமக போயிருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்கன்னு தான் தகவல் வருதே தவிர யாருமே இன்னும் உறுதிப்படுத்தல. அவங்களும் ரெண்டு பக்கம்ல பேசுறாங்க, மூணு பக்கம் பேசுறாங்க. திமுகலையும் ஏதாவது வாய்ப்பு இருந்தா உள்ள நுழைஞ்சிட முடியாதான்னு தான் பாக்குறாங்க. பாமகவும் அப்படிதான் பாக்குறாங்க, தேமுதிகவும் அப்படிதான் பாக்குறாங்க. அப்போ மூன்று பக்கமும் வந்து வலை வீசி விட்டு எங்க வந்து வாய்ப்பு இருக்குதோ அங்க போய் இடம்பெறலாம் என்பது ஒரு அரசியல் கொள்கையா?
ஒரு அரசியல் முடிவா? அப்படிப்பட்ட முடிவை எடுப்பதற்கு எங்கள் தலைவர் என்னைக்கும் தயாரானதும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டிலையும் அவர் இல்லை. அவர் கொள்கையை முன்னிறுத்தி இந்த தேர்தலை இப்படித்தான் சந்திக்கிறோம். எவ்வளோ ஆஃபர் யார் வச்சாலும் சரி, அது bjp வச்சாலும் சரி, அது admk வச்சாலும் சரி, அதையெல்லாம் இடதுகையால் புறந்தள்ளி விட்டு எங்களுடைய அரசியலை நாங்கள் கொண்டு போகிறோம், கொள்கை பூர்வமாக கொண்டு போகிறோம். பார்கெயின் பாலிடிக்ஸ் பண்ண தெரியாமல் இல்லை. அவர் வந்து பிழைக்க தெரியாதவர், என்ன இப்படி இருக்காரு, எந்த அரசியல் கட்சியாவது இப்படி வந்து டிக்ளேர் பண்ணிட்டு இருப்பாங்களா, நாங்கள் இந்த கூட்டணியில தான் இடம்பெறுவோம், இந்த கூட்டணியில் தான் தொடர்ந்து பயணிப்போம்னு எந்த தலைவரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறோம். அது பார்ப்பதற்கு என்ன இப்படி இருக்காருன்னு கேட்கலாம், தோணலாம். ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு சரியான நிலைப்பாடு. இப்படி ஒரு நிலைப்பாட்டை ஒரு கட்சி எடுக்கும் போதுதான் மற்ற கட்சிகளும் சேர்ந்து அந்த நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க. அங்கதான் ஒரு கூட்டணி வடிவம் வருது. அந்த கூட்டணியை உடைக்க நினைத்தவர்களால் கூட உடைக்க முடியாத நிலை எப்படி ஏற்படுதுன்னா கொள்கையை முன்னிறுத்தி முடிவு எடுக்கிறதுனால தான். சீட்டை முன்னிறுத்தி முடிவு எடுக்கிறதா இருந்தா திமுக மூணு தான் சொல்றாங்க, ரெண்டு தான் சொல்றாங்க, அவங்க அஞ்சு சொல்றாங்க, பத்து சொல்றாங்க, அப்ப அங்க போயிடலாமா அப்படின்னு ஒரு ஊசலாட்டம் வரும். அந்த ஊசலாட்டம் ஏன் வரலன்னா, அஞ்சு பத்து நீ தந்தாலும் சரி, இங்க மூணு ரெண்டு அப்படின்னாலும் சரி, நாங்க இங்கே தான் இருப்போம் என்று முடிவெடுத்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அப்படிதான் முடிவெடுத்தோம். இப்போ ஏற்கனவே நாங்கள் ரெண்டு தொகுதியில போட்டிட்டாச்சு, வெற்றி பெற்றுட்டோம். எனவே இந்த முறை கூட்டி கேட்கிறோம். அது எங்களுடைய வளர்ச்சியிலிருந்து நாங்கள் செய்கிற ஒரு முயற்சி. திமுக தலைமை அதை கனிவோடு பரிசீலித்து ஒரு நல்ல நிலை, ஒரு நல்ல முடிவு ஓரிரு நாட்களில் வருங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த ஒரு ப்ராசஸ் தானே தவிர இதில் ஒரு முறிவோ இதில் ஒரு பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. ஆனால் எப்படியாவது ஒரு பிரச்சனை வந்துடாதான்னு ஒட்டுமொத்த ஊடகங்களும் அரசியல் ஆர்வலர்களும் அப்படியே காத்திருக்காங்க. இன்னைக்கு உயர்நிலைக்குழு கூட்டம் காலையில் நடந்துச்சு. பன்னெண்டு மணிக்கு வந்து அறிவாலயத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு போகலாம், இன்னைக்கு போய் ஒப்பந்தம் செய்யலாங்கிற மாதிரி ஒரு முடிவு இருந்தது. ஆனால் உயர்நிலைக்குழு கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்லணும், அந்த கருத்துக்களை கேட்கணும்னு தலைவர் விரும்பினார். எல்லார்ட்டையும் கருத்து கேட்டார். எல்லாரும் அவங்கவுங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க. நாலு மணி ஆயிடுச்சு கூட்டம் முடிய. அப்ப இங்க கூட்டத்துல இவர்களுடைய கருத்தை கேட்டு முடிவெடுக்கணும்னு தலைவர் நினைக்கிறார். அவருடைய முடிவு சொந்த முடிவு அப்படின்னு அவர் போயிருக்கலாம். எல்லா கட்சியிலையும் வந்து என்ன என்ன செய்யறாங்க, ஒரு கூட்டத்தை போடுவாங்க, முடிவெடுக்கிற அதிகாரம் தலைவருக்குத்தான் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போடுவாங்க. அதோட தலைவர் வந்து என்ன முடிவு வேணாலும் எடுப்பார். இப்படித்தானே பார்த்திருக்கோம். நாங்களும் போன முறையே உயர்நிலை குழு கூட்டத்தை போட்டு தலைவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டோம், கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கிற அதிகாரத்தை. அதுக்கு பிறகு இன்னைக்கு திரும்ப உயர்நிலை குழு கூட்டத்தை வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா எங்க தலைவர் கூட்டுறார். ஒரு மிகச்சிறந்த ஜனநாயகவாதிங்கிறத மீண்டும் அவர் நிரூபிக்கிறார். இன்னைக்கு மீண்டும் உயர்நிலை குழு கூட்டத்தை போட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இப்படி இப்படியெல்லாம் இந்த நாட்கள்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, இவ்வளோ ப்ராசஸ் ஆயிருக்கு அப்படின்னு கூட்டணியில என்ன பேசப்பட்டது, அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு கட்சி தோழர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறார், முன்னணி பொறுப்பாளர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறார். கட்சியினுடைய ஸ்டீரிங் கமிட்டி அதுதான் உயர்நிலைக்குழு. அந்த கமிட்டிட்ட தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறார். இதை பத்தி நீங்க உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்கிறார். ஒவ்வொருத்தரையும் பேச விட்டார். ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய உணர்வுகளை முழுக்க பேசினாங்க.
நாலு மணி ஆயிடுச்சு. காலையில பத்து மணிக்கு தொடங்கின கூட்டம் நாலு மணி ஆயிருக்குன்னா எவ்வளவு மணி நேரம் நடந்திருக்கு பாருங்க. வெளியே பூரா ஊடகங்கள் அப்படியே காத்து கிடக்குறாங்க, என்ன முடிவெடுக்க போறாங்க, ஏன் வந்து இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு போறேன்னு சொல்லிட்டு போகல, திமுக கூட்டணியில வந்து விரிசலா, அதுவா இதுவான்னு எழுதுறாங்க. அப்போ ஜனநாயக பூர்வமான ஒரு முடிவெடுப்பதற்காக நாங்க வந்து நேரம் எடுத்துக்கிறோம். எங்க தலைவர் வந்து அவருக்கு மட்டும் சீட் வாங்கிட்டு போக முடியாதா? அல்லது இன்னொரு தோழருக்கு மட்டும் சீட்டை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு போக முடியாதா? அப்ப கட்சி தோழர்களுடைய உணர்வு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறார். அவங்க என்ன நினைக்கிறாங்க அதைத்தான் போய் நம்ம நிலைப்பாடு எடுக்கணுமே தவிர நாம எடுத்த நிலைப்பாட்டை கொண்டு கட்சியில திணிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அந்த ஜனநாயகத்தன்மை அவற்றை இருக்கிறதுனால மீண்டும் உயர்நிலை குழுவை கூட்டி ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் கேட்டு அந்த கருத்துக்களை உள்வாங்கி இன்னைக்கு வெளிப்பட்டிருக்காரு. அதற்கான நேரத்தை எடுத்துக்கிறார். அதனால கூட்டணி தலைமையிட்ட என்ன சொல்லிட்டாரு, நான் கட்சி தோழர்களோட பேசிக்கிட்டு இருக்கேன், கூட்டம் போயிட்டு இருக்கு, அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் நான் முடிவு எடுக்க முடியும், அதனால இன்னைக்கு வர முடியாது, ஓரிரு நாள் தள்ளி வைங்க, நம்ம வந்து பேசிக்கலாம், இவங்களுடைய கருத்து தான் முக்கியம் அப்படின்ட்டு கூட்டணி தலைமைக்கு சொல்லியிருக்காரு. இது இதை இதை வந்து நீங்க பாராட்டணும், எல்லாம் ஊடகங்கள்லாம் இது கொண்டாடணும். ஓ, இந்த தேர்தல் அரசியல் காலத்துல இப்படி வந்து எல்லாம் ஏகபோகமாக போய் கொண்டிருக்கிற இடத்துல இவ்வளவு ஜனநாயகத்தன்மையோட ஒரு கட்சி செயல்படுதான்னு கொண்டாடி பாசிட்டிவா செய்தி பரப்பணும். ஆனா அப்படியே பார்த்தா இன்னைக்கு வந்து ஒப்பந்தத்துக்கு போகல, திமுக vck உறவு விரிசலா, அதிமுகவுக்கு போக போறாங்களா, அப்படியா இப்படியா, நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு சீட் ஆஃபரா, ஒரு ராஜ்யசபா சீட்டா, அதுவா இதுவான்னு வந்த செய்தியெல்லாம் வந்து எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எதுவுமே உண்மை இல்லை. திமுக கூட்டணியில் தொடர்கிறோம், உறுதியாக நிற்கிறோம், எங்களுக்கான கண்ணியமான இடங்களை நாங்கள் பெறுவோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.